நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே ரேஷன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இதன் மூலம் எந்த பகுதியிலிருந்தும் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் பிரதான் மந்திரி கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள் குடும்பங்களுக்கு கூடுதலாக தானியம் வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் சுண்டல் என தொடங்கி மிகவும் சத்துமிக்க உணவு தானியங்களை வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டமானது குறிப்பாக மாநிலம் விட்டு வேறொரு மாநிலம் மற்றும் நடுத்தர வர்க்கத்தில் கீழ் உள்ள மக்களுக்கு உதவும் வகையில் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திற்கேற்ப உணவு தானியங்கள் வழங்குவதில் வேறுபாடு காணப்பட்டது. அது மட்டுமல்லாது அந்த வகையில் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5 கிலோ வரை உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது 2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 4 டிவிஷனை தாண்டி கடந்த ஜனவரி மாதம் 5 முறையாக வழங்கி வந்தனர். பட்ஜெட் அறிவிப்பு இதனை கூடுதல் 5 ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் இனிவரும் 5 ஆண்டுகளிலும் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் மூலம் 5 ஐந்தாண்டுகளுக்கு தொடர்ந்து தானியங்கள் வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இந்த திட்டமானது 80,000 கோடி பேர் பயனடைந்து வருகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி வரக்கூடிய அனைத்து பயனுள்ள பயன்களை எல்லாம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.